ஹாய்.
உனக்கு ஸ்கூலுக்கு போக குடிக்குங்கடா?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குங்க. ஏன்?
அங்கே தானே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஏன்னா எங்கள் பில்டிங்கில் யாரும் விளாடல, அதனால ஸ்கூலுக்கு போக பிடிக்கும்.
ஏன்டா, ஏன் யாருங்க ஃப்ரெண்ட் ஆகல இன்னும் பில்டிங்ல?
பில்டிங்கில் யாரும் இல்லை.
காலி பில்டிங்ல எப்படி ஆள் இருக்காங்க? நீ ஆள் இருக்க பில்டிங்கா போயிருக்கணும் விளாட. உனக்கு திருக்குறள் தெரியுங்க அப்படியா?
ஆமாம்.
எங்க எங்க திருக்குறள் எத்துக்கிட்டு கேட்கலாம்.
திருக்குறள் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயபயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலானடி சேர்ந்தார்க்கும் யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாட்டை பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்டில் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளிர் பொழில் குணமினவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை.